ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து என்னென்ன பண்ணலாம், அதாவது வைஜெயந்திக்கே வந்து ஆதாரம் வந்து வைஜெயந்திக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்கள காட்டி நிரூபிக்க முடியும், அவங்க ஒரு டிஎஸ்பி வேறு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஒரு யோசிப்பாங்க. அந்த யோசிக்கிற அளவுக்கு வந்து எல்லா ஆதாரமும் டக்கு டக்குன்னு வந்து சண்முகத்துக்கு கிடைக்கும். ஏன்னா முருகன் அப்பனே வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு, எல்லா ஆதாரமும் வந்து கிடைக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மாலதியோட அண்ணன் தான் வந்து இதுக்கு முழு ஆதாரமாக இருக்குது. ஆனால் மாலதியோட அண்ணன் சொல்கிறத வந்து யாரும் கேட்க போகிறது கிடையாது. எப்படி கொலை நடந்துச்சு, அந்த பொண்ணோட வந்து நியூஸ் பேப்பர்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சண்முகம் கலெக்ட் பண்ண. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விருமனுக்கு விருமன் கூட யார் இருந்தது, விருமன் வந்து எப்படிப்பட்டவன் சொல்லி கோர்ட்டில் நிரூபிக்கணும்னு சொல்லி விருமனுக்கு எதிராக வந்து சவுந்தரபாண்டியை வந்து நிப்பாட்டுறாரு. இப்படி பலவே பல்வேறு விதமான கதைகளை வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது இதெல்லாம் இருக்க வைஜெயந்தி என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இதை வந்து நான் சிக்கிக்கவே கூடாது, இவன் எப்படி வாதாடினாலுமே வந்து நம்ம இவனை தோக்கடிச்சிடணும், கண்டிப்பாக வந்து இவன் தோற்று போயிடுவான், இவன் இந்த கேஸில் ஜெயிக்கவே கூடாது, ஏன்னா அப்படி இவன் கேஸில் ஜெயிச்சிட்டா நம்ம வந்து உள்ளே போயிடுவோம், நம்ம கெரியரே கெட்டு போயிடும், அது மட்டும் இல்லாமல் அவனோட பையனை வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடும் சொல்லி ரொம்பவே யோ அப்படி என்ன தான் யோசித்தாலுமே வந்து இந்த இதுலேருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்ல சண்முகம் வந்து கரெக்டாக வந்து வாதாட போகிறாரு. அப்படி வாதாடும் போது வந்து கோர்ட் சிரிச்சு அப்படி வாதாடும் போது வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து திக்கி திக்கி வாதாடுறாரு வாதாடுறாரு. என்ன சொல்கிறதுனே தெரியாமல் இருக்கிறார். அதை பார்த்து வைஜெயந்தி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. ஆ பாரு, இவனுக்கு வாதாட கூட தெரியல, அதுங்களாட்டி வந்து என்ன ஜெயிலுக்குள்ளே போகிறேன்னு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி நக்கலாக சிரிக்கிறாங்க. பரணி ஒரு பக்கம் முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏன் சண்முகம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இரு நான் பொறுமையா இரு, நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த சர்ஜிட்ட கேட்டு வந்து பேசுகிறாரு. பேசும்போது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து நீங்கள் உங்களோட முன் வாதத்தை வந்து முன் வைங்கன்னு சொல்கிறாங்க. வாதத்தை வந்து முன் வைக்கும்போது வந்து சண்முகம் சொல்கிறாரு, விருமனை பற்றி கொஞ்சம் கேள்விகள்லாம் கேட்கணும். விருமனை பற்றி கேட்கும்போது வந்து வீ அதெல்லாம் பழையெல்லாம் எடுக்க வேண்டாம், அந்த கேஸ்லாம் முடிஞ்சிருச்சு, இல்லை அந்த கேஸ்லாம் முன்னும் அதற்கான எவிடன்ஸ் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுவார். அந்த எவிடன்ஸ் வச்சுருக்கிறத காட்டி வந்து சவுந்தரபாண்டியன் வந்து கூண்டில் ஏற்றி வந்து சவுந்தரபாண்டியனுக்கும் விருமனுக்கும் வந்து இது மாதிரி தொடர்பு இருந்துச்சு, இருந்துச்சா இல்லையா, இது மாதிரி விருமனை உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி எல்லா உண்மையும் வந்து மாற்றி மாற்றி பேசி வாங்க பார்க்குறாரு சவுந்தரபாண்டியன். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் வைஜெயந்தி வந்து பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. வைஜெயந்தி இருந்துக்கிட்டு இவன் எப்படியும் வந்து ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த முடிஞ்சு போன கேஸை ஏன் மேடம் எடுத்து பண்ணுன்னு சொல்லி எந்திரிச்சு நின்று கேட்குறாங்க. அதுக்கு சண்முகம் சொல்கிறாரு, எதுவுமே முடிஞ்சு போன கேஸ் இல்லை, எல்லாமே இந்த இதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட கேஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மாலதி டீச்சர் கொலைக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் கேட்கும்போது தான் அப்போனா வந்து மாலதி டீச்சரை வந்து கொலை பண்ண போனதே வந்து இவங்க தான், அதற்கான ஆதாரமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து மாலதிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரியும், என் எங்கே வந்து உண்மையை வந்து சொல்லிடுவாளோன்னு சொல்லி பயந்துக்கிட்டு இவ்வளோ வந்து கொலை பண்ண பார்த்தாங்க, அதே மாதிரி கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கோர்ட் நம்ப மாட்டாங்க, ஆதாரம் இருந்தால் தான் நம்புவாங்க. அதே மாதிரி வந்து இந்த சண்முகம் வந்து கோர்ட்டில் வந்து என்ன வாதாட போகிறாரு,
எப்படி வாதாடி ஜெயிக்க போகிறான்னு சொல்லி இந்த பரபரப்பான கதைக்களம் கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எப்படி வந்து வைஜெயந்தியோட பதவி வந்து போயிடும். அந்த பதவி போகாமல் இருக்கிறதுக்காக வைஜெயந்தி என்னமெல்லாம் வந்து திட்டமிட போகிறாங்க, வைஜெயந்தி ஜெயிலுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக வந்து யார் மேலே வந்து இந்த பழியெல்லாம் தூக்கி போட போகிறாங்கன்னு சொல்லி விறுவிறுப்பான கதைக்களம் வரப்போகுதுங்க.